இன்று மார்கழி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள் திருப்பாவை இருபத்தி இரண்டாம் பாடலை இப்பொழுது காண்போம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழ் சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல் செங்கண் சிறுகச் சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கியதேல் எங்கள் மேல் சாபம் இழந்தேலோர் எம்பாவாய்.
இப்பொழுது இப்பாடலின் பொருளை காண்போம். கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமை அடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே.
இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும், நம் சாபங்கள் கருகி போகும். எப்படி அவன் பார்வையை நம்மீது திருப்புவது? ஆண்டாள் அருளிய திருப்பாவையை மார்கழியில் மட்டுமல்லாமல் தினமும் உச்சரித்தால் போதும். கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை சொன்னாலே போதும், அவன் பார்வை பட்டுவிடும் என ஆண்டாள் கூறுகிறார்.
மீண்டும் ஒரு முறை பாடலை கேட்போம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழ் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல் செங்கண் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.